Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு இன்று நேயர்களுக்காக இணைந்திருப்பவர் திராவிடர் இயக்க தமிழர் பேரவையின் துணை பொதுச் செயலாளர் இரா உமா அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், தெலுங்கர்கள் குறித்து அவதூறாக பேசிய கஸ்தூரி அவர்கள் வந்து முன்ஜாமீன் கோரி மனுவெல்லாம் தாக்கல் பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த மனுவை வந்து உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஏற்கனவே வந்து நீதிபதி கடுமையான கருத்துக்களை அதில் வந்து தெரிவிச்சிருக்கிறாருங்கிறதை நம்ம அதில் கவனிக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா அவங்க பேசினதுக்கு கொஞ்சம் கூட வந்து தன்னுடைய தவறை வந்து அவங்க உணரவே இல்லை. கஸ்தூரி வந்து தான் செய்த தவறை உணரவே இல்லைன்னு சொல்லிட்டு நீதிபதியே வந்து சொல்லியிருக்கிறாரு. இன்னொன்று, இவங்கள் எப்பவுமே வந்து அவளுடைய பிரச்சனைகளுக்கு அவங்க நீதிமன்றம் போறாங்க அப்படின்னு சொன்னா அந்த வழக்குகள் அவர்கள் சார்ந்த அந்த வழக்குகள் எல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட நீதிபதிக்கு தான் வந்து ஒதுக்கப்படுது அப்படிங்கிறத நம்ம இப்போ அண்மை காலமாக அதிகமாகவே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுல ஒரு புகழ்பெற்ற நீதிபதிகள் பேர் சொல்றதுல ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா உள்நோக்கத்தோடு வந்து தீர்ப்புகளையோ அல்லது நீதிபதிகள் குறித்தோ பேசக்கூடாது அப்படிங்கிறது தானே தவிர மற்றபடி பெயர் சொல்றதுல தப்பு இல்லை. இப்போ நீதிபதி GR Swaminathan சொல்லிட்டு ஒரு வழக்கறிஞர், அவர் வந்து தீர்ப்பை மீறி நிறைய கருத்துக்களை வந்து சொல்லுவார். பெரும்பான்மையும் அவருடைய பெஞ்சுக்கு தான் இந்த மாதிரியான அவளுடைய வழக்குகள் எல்லாம் போகிறது வழக்கம். இப்போ வந்து நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் வந்து இதுல விசாரிக்கிறார் இந்த வழக்கை. அவர் வந்து முன்ஜாமீன் மனுவை வந்து தள்ளுபடி செய்ததோடு கொஞ்சம் கடுமையான விமர்சனங்களையும் அவர் வைத்திருக்கிறார். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட தலைமறைவாக இருக்கிறார் அப்படிங்கிறது அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா செய்தியாளர் சந்திப்பை கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு மேல அவர் மேடையில் பேசியதை விட பல மடங்கு கூடுதலான நேரங்கள் தான் செய்தியாளர் சந்திப்பை அந்த அம்மா நடத்தினாங்க. அப்ப பாத்தீங்கன்னா அவ்வளவு ஆர்கியூமெண்ட். நான் வந்து அடிச்சு சொல்லுவேன், நீங்க வந்து காட்டுங்க, வீடியோவை காட்டுங்க, நான் அப்படி பேசவே இல்லை, நான் பேசியிருந்தேன்னா வந்து நான் வந்து என்ன பண்ணிடுறேன், அரசியலை விட்டே வந்து நான் போயிடுறேன், நீங்க வந்து உங்க தொழிலை விட்டு போயிடுவீங்களா, நீங்க ஊடகத்துறையை விட்டு போயிடுவீங்களா, அப்படி இப்படின்னு சவாலெல்லாம் விட்டாங்க.
இங்கிருந்து ஓடி
ஆனா திடீர்னு பார்த்தா தலைமறைவு அப்படின்னு செய்தி வந்த உடனே அது எப்படி எடுத்துக்கிறதுனே தெரியல, சிரிக்கிறதா இல்லை அலறதானே தெரியல. ஏன்னா அவ்வளவு தூரம் அவ்வளவு ஸ்டெப்பான அவங்க வீட்டு வாசல்ல உட்காந்து பேட்டி கொடுக்கும்போது பேசின கஸ்தூரி ஏன் தலைமறைவாகணும், நான் அப்படி பேசவே இல்லை அப்படின்னு அவர் சொல்லும் போது அப்ப அதை வந்து நீதிமன்றத்துல அவர் சொல்ல வேண்டியதானே, ஏன் வந்து தலைமறைவாகிறாரு? இதுல பல விஷயங்கள் இருக்குங்க. எப்பவுமே அவங்க வந்து பேசும்போது மேடை ஒரு மைக் அப்படி கிடைச்சிருச்சுன்னா ரொம்ப எகிரி எகிரி பேசுவாங்கங்கிறத நம்ம பார்ப்போம். அப்புறம் ஏதாவது ஒரு சிக்கல் அப்படின்னு வரும்போது அவங்க பேசுனது தப்பு, அதுல வந்து ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அவங்க மேல வழக்கு வந்துருச்சு, இல்ல அவங்கள பத்தின எதிரான ஒரு போராட்டங்கள் நடக்குது, நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டாங்க அப்படின்னு சொன்னா உடனே தடாலடியா விழுந்து மன்னிப்பு கேட்டுருவாங்க. இது வந்து அவங்களுடைய பரம்பரை பழக்கம், அது வந்து அது அப்படியே வந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அன்னைக்கு பேசும்போது ஏன் அவ்வளவு வேகம் அந்த பார்ப்பனர்களுக்கு வருது, அந்த பாட்டிமா உமா ஆனந்தும் வந்து துள்ளி துள்ளி பேசுனாங்க. இந்த அம்மா கஸ்தூரி, அப்புறம் வந்து இவங்க ஒய்ஜியோட பொண்ணு மதுவந்தி, அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே அடிச்சு பேசுறாங்க, போடியத்தை குத்துறாங்க, குத்துற அப்படி அப்படி எகிரி எகிரி பேசுனாங்க.
மதிவந்தி,
என்னன்னா இவங்களுக்கு முன்னாடி வந்து ஒரு வரிசையை இவங்க நிக்க வச்சிருக்காங்க, சரியா? நின்றுட்டு இருக்காங்க. அவரு அடியாள் அர்ஜுன் சம்பத் தலைமையில் பல்வேறு ஆட்கள் வந்து அங்க நின்று இருக்காங்க, பல்வேறு சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அப்படின்ற ஒரு ரெப்ரசன்டேஷன்ல வந்திருக்காங்க இல்லையா? அவங்க எல்லாம் முன்னாடி நிக்கிறாங்க, இவங்க அவங்களுக்கு பின்னாடி நின்று கத்துறாங்க, அவ்வளவு தைரியமா பேசுறாங்க. ஏன் இதே இது பார்ப்பனர்கள் மட்டுமே இந்த மாதிரி ஒரு போராட்டத்தையோ அல்லது ஆர்ப்பாட்டத்தையோ ஆரம்பிச்சு இந்த அளவுக்கு தைரியமா அவங்களால பேச முடியுமானா பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்காக அடி வாங்குறதுக்கு, அவங்களுக்காக ஏச்சுக்களையும் பேச்சுக்களையும் வாங்குறதுக்கு, அவங்களுக்காக இழிவுகளை சுமந்து கொள்வதற்கு அவங்களுக்கு ஒரு கூட்டம் தேவைப்படுது. அது காலம் காலமாக அப்படிதான் இருக்காங்க. அவங்கள முன்னிறுத்திட்டு பார்ப்பனர்கள் பின்னாடி நிற்பாங்க. அதுதான். அதனாலதான் இப்ப இவங்க என்ன சொல்றாங்க, நாங்கெல்லாம் வந்து என்ன தெருவுல இறங்கி சண்டை போடுறோமா, நாங்க தான் வந்து வன்முறையில ஈடுபடுறோமா? எங்கேயாவது ஒரு பார்ப்பனர் வந்து வன்முறையில ஈடுபட்டது நீங்க காட்ட சொல்லுங்க. எங்கேயாவது ஒரு பார்ப்பனர் சாதி கலவரத்தை செஞ்சிருக்காரா? எங்கேயாவது ஒரு பார்ப்பனர் மத கலவரத்துல ஈடுபட்டிருக்காரா? இந்த வெங்காயமெல்லாம் பேசுறதுக்கு என்ன காரணம்னா, நாங்க எதுவும் நேர்ல இறங்க மாட்டோம், ஆனா பின்னாடி இருந்து இயக்குறது நாங்க தான் அப்படிங்கிறதா இதுல இருக்கிற விஷயமே. புரியுதா? இப்போ அடி விழுந்து அர்ஜுன் சம்பத்துக்கு விழட்டும். இப்போ அவருடைய மகனை கைது பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது என்ன கட்சி? அது இந்து மக்கள் கட்சி.
இந்து முன்னணி.
இந்து மக்கள் கட்சியினுடைய இளைஞரணி பொறுப்புல இருக்காரு போல இருக்கு. அவர் பேர் என்னது, என்னமோ ஒரு பிரகாஷா ஏதோ ஒரு ஓம்கார் அப்படின்னு என்னமோ வருது பேரு. ஸோ அவரை வந்து இன்னைக்கு கைது பண்ணியிருக்காங்க. அவர் வந்து பத்திரிகையாளர்களை வந்து ஆசிரியரை மிரட்டினார், பத்திரிகை ஆசிரியரை அப்படின்னு சொல்லிட்டு கோவையில் நடந்த நிகழ்ச்சியில பேசும்போது. அதற்காக இப்போ அவர் கைது செஞ்சிருக்காங்க. அடுத்து அர்ஜுன் சம்பத், அடுத்தடுத்து அடுத்தடுத்து விஷயங்கள் வரதான் போகுது. அப்போ இவங்களுக்கு அடைக்கலம் கொடுப்பதற்கு, தலைமறைவாவதற்கு ஒரு இடம் இருக்கிறது. ஆனால் அர்ஜுன் சம்பத்தோட மகனுக்கு தலைமறைவாகிறதுக்கோ அல்லது அவரை வைத்து காப்பாற்றுவதற்கோ அவர்கள் தயாராக இல்லை. அதனால அவரை கைது பண்ண முடிஞ்சது. அவர் தலைமறைவாக முடியல அவரால். ஆனா கஸ்தூரியால் முடியுதுன்னு சொன்னா அவரை காப்பாற்றுவதற்கு அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு நெட்வொர்க் வந்து இருக்கு அப்படிங்கிறது தான். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா கஸ்தூரி தலைமறைவு அப்படிங்கிறதெல்லாம் சென்னையில் கண்டிப்பா ஆந்திராவுக்கு போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அங்கேயும் வந்து கேட்டு போட்டாச்சு. அந்த மக்களை பத்தி தவறா பேசிருக்கனால ஆந்திராவுக்குள்ளேயும் அவரால் நுழைய முடியாது. என்னதான் அவருடைய புகுந்த மாநிலமாக இருந்தாலும் ஆந்திராவுக்குள்ளேயும் அவரால் போக முடியாத ஒரு சூழல் உருவாயிருச்சு. அப்ப கண்டிப்பா தமிழ்நாட்டை விட்டு போறதுக்கு வாய்ப்பு கிடையாது. நிறைய சமூக வலைத்தளங்கள்ல வந்திருக்கிற பதிவுகளை வச்சு பார்க்கும்போது கஸ்தூரியை தேடணும்னா நீங்க வந்து ஆளுநர் மாளிகைக்கு போகின்ற அந்த பகுதியில் இருக்கிற சிசிடிவி கேமராக்களை செக் பண்ணுங்க. இல்லைன்னா கமலாலயம் பக்கத்துல இருக்கிற சிசிடிவி கேமராக்களை செக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அவர் எந்த இடத்துல பதுங்கி இருக்கிறாருங்கிறது தெரிஞ்சு போயிடும் அப்படின்னு நிறைய வந்து வந்துட்டு இருக்கு. அதனுடைய அரசியல் பின்னணி என்ன, ஏன் அந்த மாதிரி போடுறாங்கிறதும் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அதனால ஒரு இது எல்லாமே வந்து துணிந்து பொய் பேசுபவர்களுக்கு, துணிந்து அவதூறுகளை சொல்பவர்களுக்கு ஒரு பாடமாக இந்த விஷயம் இருக்கும் அப்படிங்கிறதான் எங்களை போன்றவர்களுடைய கருத்து.
இப்போ நீங்கள் சொல்லும்பொழுது வந்து இந்த நீதிபதி அவர்கள் கூறியிருக்கக்கூடிய கருத்துக்களை பற்றி சொன்னீங்க. ஆனால் அவர் வந்து இப்போ இதில் கேள்வியெலாம் கூட கேட்டிருக்கிறார் கஸ்தூரி குறித்து. அந்த புறத்தை பற்றி நீங்கள் வந்து அங்கே பேசுறதுக்கான எதுவுமே அங்கே இல்லையே, நீங்கள் எதுக்கு அந்த புறத்தெல்லாம் குறிப்பிட்றீங்க, உங்களோட நோக்கம் என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இவங்க வந்து திராவிடம் அப்படிங்கிறத நோக்க வச்சு தான் தெலுங்கர்களை உள்ளே கொண்டு வராங்க. ஸோ இது மையப்புள்ளியாக வந்து நீங்கள் எதுக்காக அந்த கூட்டம் நடத்துனீங்களோ நீங்கள் டாபிக் அப்படியே ட்ராக் பண்ணி வேறு பக்கம் திருப்பிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறாங்கல்ல. இப்போ நீதிபதியே அவங்களை எதிர்த்து கேள்வி கேட்கறத நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல கண்டிப்பா. ஏன்னா இது வந்து அவர்களுள் ஒருவரான ஒரு எஸ்.வி. சேகர் வந்து பேசியிருக்கிறாரு. அதாவது நீங்க ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றீங்க, ஒரு கோரிக்கை மாநாடு வைக்கிறீங்கன்னா என்னென்ன கோரிக்கைகளோ அதை முன்வைத்து வைக்கிறதை விட்டுட்டு ஏன் தேவையில்லாத விஷயங்கள்லாம் நீங்க பேசுறீங்க அப்படின்னு அவர் பேசியிருக்கிறார். அந்த வகையில பாத்தீங்கன்னா உண்மையிலேயே வந்து அவங்க என்ன பேசணுமோ அதை விட்டுட்டு ஒரு அரசுக்கு கோரிக்கை வைக்க வேண்டிய ஒரு இடம் அது. அப்ப அதை விட்டுட்டு நீங்க வந்து அந்த அரசை விமர்சனம் பண்ணி அந்த அரசு ஆட்சியை நடத்துபவர்கள் மீது அவதூறுகளை அள்ளி தெளித்து நீங்க இப்படியெல்லாம் பேசும்போது இந்த இடத்துல இந்த சிக்கல் வரதான் செய்யும். அப்ப என்னன்னா இந்த வாய் கொழுப்பு, இந்த பார்ப்பன திமிரு இருக்குல்ல, இதெல்லாத்தையும் கொஞ்சம் அடக்கிட்டு தான் நீங்க தமிழ்நாட்டுல இருக்கணும், அப்படிதான் இருந்தாகணும். இங்க வந்து நீங்க துள்ளெல்லாம் முடியாது, உங்களுடைய திமிரெல்லாம் வந்து தமிழ்நாட்டுல காட்ட முடியாது. ஏன்னா அதாவது என்னன்னா பேசுறாங்க எங்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை, அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனா அவர் எஸ்.வி. சேகர் அவர் சொல்றாரு அவங்களுக்கு வந்து பாஜகவில தான் வந்து பார்ப்பன படுகொலை, இனப்படுகொலையே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவருக்கு தமிழ்நாடு பாஜகல உரிய இடம் கிடைக்கலை அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தில் அவர் சொந்த விஷயத்துல பேசுறாரா இல்லையான்னு தெரியாது. ஆனால் உண்மையிலேயே அது வந்து ஒரு பக்கம் உண்மையான ஒரு செய்தியா தான் நமக்கும் படுது. ஏன்னா அங்கே வந்து யாருமே தமிழ்நாட்டு பாஜகவை பொறுத்தவரை பார்ப்பனர்கள் வந்து அங்க தலைமைக்கு வரவே முடியாத ஒரு மாநிலமாக தான் தமிழ்நாடு இருக்கு. அதனாலதான் இவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா எல் முருகனையும் அண்ணாமலையையும் தமிழிசை சவுந்தரராஜனையுமே வச்சு காய் நகர்த்திட்டு இருக்காங்க இவங்க. அதுதான் வந்து தமிழ்நாட்டில் பாஜகவால் செய்ய முடியும், அவ்வளவுதான் அப்படிங்கிறது. இன்னொரு பக்கம் பேசும்போது வந்து திராவிடத்தை தாக்குகிறோம் அப்படிங்கிற ஒரு போர்வையில ஒட்டுமொத்தமாக பெண்களை இழிவுபடுத்தி பேசுறது இருக்கு இல்லையா, அதை இந்த சமூகம் ஒரு நாளும் வந்து ஏத்துக்காது. இன்னொன்னு அந்த புறம் பத்தி எல்லாம் ஏன் பேசுறீங்கன்னு சொல்லிட்டு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் கவலைப்பட்டிருக்கிறார். நல்ல விஷயம்தான். ஏன்னா இப்ப ஒரு விஷயத்த கஸ்தூரி பேசின உடனே அப்படியே வந்து முழுக்க வரலாறுலாம் தோண்டி எடுத்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த புறத்துல வந்து நீங்க இருந்த மகளிர்களெல்லாம் யாரு, அப்ப அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஒருவேளை உங்களுடைய முன்னோர்கள் உங்களுக்கு சொல்லியிருக்காங்களா, அப்ப அவங்கதான் அங்க இருந்தாங்களா, அப்படி நிறைய பிரச்சனைகள் இதுல வந்து ஒரு சிக்கலான ஒரு விஷயத்தை கொண்டு வந்து விட்டுறாங்க. ஏன்னா இது வந்து மல்லாக்கப்படுத்திட்டு எச்சி துப்புற மாதிரி ஆயிப்போச்சு கடைசியில கஸ்தூரியோட நிலைமை அப்படின்றத. அப்ப வந்து யாரெல்லாம் வந்து அன்றைய மன்னர்களிடம், சேர சோழ பாண்டிய மன்னர்களிடம், மூவேந்தர்களிடம் யாரெல்லாம் வந்து இந்த மானியங்களை பெற்றார்கள், யாருக்கெல்லாம் வந்து கிராமங்களை இனாமாக வழங்கினார்கள், எந்த சமூகத்துக்கு கொடுத்தாங்க, பார்ப்பன சமூகத்துக்கு கொடுத்தாங்க. அப்ப ஏன் பார்ப்பன சமூகத்துக்கு அதை கொடுத்தாங்க மன்னர்கள் அப்படிங்கிறதெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள்ல எல்லாருமே எடுத்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப இது என்னன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கண்ணாடி வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு கல்லெறிகிற மாதிரி தான் இந்த விஷயமே. இதில் வந்து அவங்க நினைச்சது என்னன்னா, இந்த அளவுக்கு எதிர்வினை வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அதனால ஒரு மேடை கிடைச்ச உடனே உணர்ச்சி வசப்பட்டு பேசினதாகட்டும், அதுக்கு நீதிபதி அவர்கள் தெரிவித்திருக்கிற கருத்து ஓகே, அது வந்து சரியான ஒரு விஷயம்தான். ஆனா அதையும் தாண்டி இனிமேல் இந்த மாதிரி எல்லாம் வந்து தமிழ்நாட்டில் தலைவர்களையோ, ஏன்னா அந்த அம்மா பேசினது அப்படியே வந்து ஒரு குடும்பத்தையே வந்து இழிவுபடுத்துற மாதிரி, தனிப்பட்ட மனிதர்களை இழிவுபடுத்துற மாதிரி எல்லாம் பேசினாங்க. அதை தாண்டி தொலைக்காட்சிகளை வந்து பேட்டி கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா, அந்த இதுல விவாத நிகழ்ச்சியில பங்கேற்கும் போது ஏதோ திராவிட கட்சிகள் வந்து ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகுதான், அதுவும் பாத்தீங்கன்னா இடஒதுக்கீட்டின் மூலமாக வேலைக்கு வந்தவங்களாலதான் இங்க ஊழலே வந்து தலையெடுத்துச்சு அப்படின்னு பேசினதெல்லாம் வந்து அந்த என்ன சொல்றது, அது ஆணவம், கொழுப்பு, என்ன வேணா எடுத்துக்கலாம், அதுல வந்து திமிரு எப்படி வேணா எடுத்துக்கலாம். அப்போ இது வந்து ஒரு ஒட்டுமொத்தமாக ஒரு பெரும்பான்மை சமூகத்தை, பார்ப்பனர் அல்லாத சமூகங்களை இழிவுபடுத்துகிற ஒருவரை எப்படி வந்து இந்த சமூகம் மன்னிக்கும் அப்படின்னு நீங்க யோசிச்சு பாருங்க. அப்ப இது எல்லாம் சேர்ந்துதான் வந்து இந்த இடத்துல அது ரியாக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு நான் பாக்குறேன்.
இப்போ எங்கவாலாம் ஆட்சி அதிகாரத்துலயோ ஆட்சியிலையோ இருந்தால் ஊழலே பண்ண மாட்டாங்கங்கிற டோன் வேற அவங்க வந்து அந்த இடத்துல பேசியிருந்தாங்க.
அதாவது இது வந்து தமிழ்நாட்டு மக்கள் வரலாறு தெரியாதவங்களாம் கிடையாதுங்க. முதல் முதலில் ஊழல் குற்றச்சாட்டுக்காக பதவி விலகியவர் யார்? டி கிருஷ்ணமாச்சாரின்னு சொல்லிட்டு ஒரு பார்ப்பனர், ஒன்றிய அரசில் அன்னைக்கு வந்து பதவி இருந்தவர் அவர். அவர் தான் வந்து டி கிருஷ்ணமாச்சாரி தான் வந்து முதல் ஊழல் இதுல வந்து பதவி விலகிய அரசியல்வாதி. அவருடைய பேர்ல தான் இங்க ஒரு டிடிகே ரோடுன்னு கூட வந்து இங்க வச்சிருக்காங்க இல்லையா? ஆக்சுவலா அதெல்லாமே வந்து உண்மையிலேயே ஒரு என்ன சொல்றது, அவமான சின்னம். எப்படி வந்து கொடுங்கோலன் நீலினுடைய சிலையை வந்து அகற்றினாங்களோ அதே மாதிரி இங்க டிடிகே சாலை அப்படிங்கிறதே வந்து ஒரு இழிவான ஒரு விஷயத்தை தான் நமக்கு கொடுக்குது, ஒரு அவமானம். அது வந்து அந்த சாலையோட பேரையே மாத்தணும், மாத்தினால் நல்லது அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கை அது. அப்போ அவர் தான் வந்து முதல்ல வந்து இதுல பண்ணாரு. அப்புறம் வந்து இங்கிருந்த ஜெயலலிதா அவர்கள் வந்து எந்த சமூகத்தை சார்ந்தவர்? பார்ப்பன சமூகத்தை சார்ந்தவர் தானே. அவர் வந்து ஊழல் குற்றச்சாட்டில் தண்டிக்கப்பட்ட ஒரு குற்றவாளி தானே. அவரை தண்டிக்கும் போது அவருக்கான தீர்ப்பு எழுதும் போது நீதிபதி அதில் குறிப்பிட்டிருந்த விஷயங்கள் எல்லாம் என்ன, நீதிமன்றம் என்ன குறிப்பிட்டிருந்தது? ஜனநாயகத்தை படுகொலை செய்தவன் சொல்லிட்டு எவ்வளவு கடுமையான வார்த்தைகளை வந்து பயன்படுத்தினாங்க அந்த ஜெயலலிதாவுக்கு. அப்போ அந்த அம்மா பார்ப்பனர் தான் அவங்க பேசுறாங்க, ஆமா நான் பாப்பாத்தி தான், ஜெயலலிதாவை சட்டமன்றத்திலேயே சொல்லியிருக்காங்க அப்படின்னு அவ்வளவு பெருமையா பேசினாங்களே. அப்ப இதையும் அவங்க சொல்லணும்ல, ஆமா ஜெயலலிதா பாப்பாத்தி அவங்களே வந்து ஊழல் குற்றவாளி தான், தண்டிக்கப்பட்ட குற்றவாளி இத்தனைக்கும் அப்படிங்கிறத ஏன் வந்து அவங்க சொல்ல மாட்டேன்றாங்க? புரியுதா? அப்போ ஊழல் குற்றச்சாட்டுகள் வந்து இவங்க மேல, இவங்க பார்ப்பனர்கள் மேல எதுவுமே இல்லைன்ற மாதிரி ஏன் உங்களுடைய லோக குரு இந்த உலகத்துக்கே வந்து, அதாவது இந்துக்களினுடைய தலைவர், எல்லாருமே வந்து எங்க காஞ்சி சங்கரமடம் பெரியவா அவருடைய வழியில் வந்த ஜெயேந்திரன் ஒரு கொலகாரன் தானே. அப்போ எது சிலை கடத்தல் வழக்குல கைது செய்யப்பட்டவங்களை எத்தனை பேர் வந்து பார்ப்பனர்கள் இருந்தாங்க, இன்னைக்கு இருக்காங்க? அப்போ எதுவுமே தெரியாத மாதிரி அது மாதிரி வந்து ஒரு இடத்துல வந்து தங்கம், கோயில் நகைகள் வந்து திருடினது, இத்தனை வழக்குகளும் வந்து பார்ப்பனர்கள் இல்லையா? ஒரு பார்ப்பனருக்கு வந்து லுக் அவுட் நோட்டீஸே விட்டாங்க, வெளிநாட்டுக்கு அவர் தப்பிச்சு போறாருன்னு சொல்லிட்டு. அப்ப இது எல்லாமே யாருக்குமே தெரியாது, நம்ம மேடை கிடைச்சா என்ன வேணா பேசலாம்னு சொல்லிட்டு இவங்க பேசுனாங்கன்னா இப்படிதான் நடக்கும். இந்த மாதிரியான ஆப்பு வைக்கிற வேலைகள் தமிழ்நாட்டுல தொடர்ந்து நடக்கும்.
இப்போ இவங்களே கூட தலைமறைவாக தானே ஆயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்போ வந்து ஒரு வழக்கை வந்து சந்திக்க கூட முடியாத அளவுக்கு இப்போ தலைமறைவாயிட்டாங்க அப்படிங்கிற.
இல்லைங்க, எந்த பார்ப்பனர் நேர்மையாக வழக்கை இது வரைக்கும் சந்திச்சிருக்காங்க நீங்க யோசிச்சு பாருங்க. திரிபுராவில லெனின் சிலை உடைக்கப்பட்ட போது உடனே இங்க இருக்க ஒருத்தர் பெரிய வீராதி வீரன் வந்து ஒரு ட்வீட் போட்டாரு. அங்க எப்படி வந்து லெனின் சிலை உடைக்கப்பட்டதோ திரிபுராவில், அதே மாதிரி தமிழ்நாட்டில் பெரியார் சிலைகள் உடைக்கப்படும் சொல்லிட்டு ஒரு ஆளு ட்வீட் போட்டாரு. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? கடைசியில என்னாச்சு? வழக்கு, போராட்டம், எதிர்ப்பு அப்படின்னு வந்த உடனே தடாலடியா காலில் சாஷ்டாங்கமா உளுந்து ஐயோ இல்லைங்க என் அட்மின் எனக்கு தெரியாம போட்டாருன்னு சொன்னதுதான் இங்க இருக்கிற பார்ப்பனர்களினுடைய வரலாறு. எந்த பார்ப்பனரும் எந்த பிரச்சனையையும் நேரடியாக எதிர்கொள்வதே கிடையாது அப்படின்ற ஒரு வரலாறே அவங்களுக்கு கிடையாது இங்க. அதே மாதிரி ஏன் எஸ் வி சேகர் இன்னைக்கு கஸ்தூரிக்கு எதிராக அவர் பேசலாம், இங்க இருக்கிற பாஜகவுக்கு எதிராக அவர் பேசலாம், நான் அனைவரும் விரும்புகின்ற திராவிடன் என்று சொல்லிக் கொள்வதிலேயே நான் பெருமைப்படுகிறேன்னு கூட அவர் சொல்லலாம். ஆனால் எங்களுடைய திராவிட கவிஞர் பாரதிதாசன் தெளிவா சொல்லிட்டு போயிருக்காரு, அவர் தமிழ்ல தான் பேசுவான், தமிழர்கள் மேல் அக்கறை இருப்பது மாதிரி அவன் பேசுவான், எல்லாம் பண்ணுவான், ஆனாலும் அவனை நம்பாத அந்த பார்ப்பானேன்னு சொல்லிட்டு எங்களுடைய கவிஞர் திராவிட கவிஞர் பாரதிதாசன் எங்களுக்கு தெளிவா பாடம் நடத்திட்டு போயிருக்காரு. ஏன் எங்களுடைய ஐயா பெரியார் அவர்களே வந்து தெளிவா எங்களுக்கு பாடம் நடத்திட்டு போயிருக்காரு. அதனால இவர் நான் திராவிடன்னு வேணா சொல்லட்டும், என்ன வேணாலும் சொல்லட்டும், அதை பத்தி எங்களுக்கு கவலை கிடையாது. ஆனா ஒரு ஓட்டு கூட மயிலாப்பூர் அக்ரஹாரத்து ஓட்டு திமுகவுக்கு விழாதுன்றதும் எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் அந்த பகுதியில் வந்து எங்களுடைய எம்எல்ஏ மயிலை வேலு அவர்கள் வந்து ரொம்ப சிறப்பாக செயல்படுகிறார்னு சொல்லிட்டு இதே எஸ் வி சேகர் வந்து சான்றிதழ் கொடுக்கிறார். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ தலைமறைவாகிறது தான் அவர்களுடைய ஒரு இதுவே. அதே எஸ் வி சேகர் தானே தலைமறைவா இருந்தாரு. பத்திரிகையாளர்கள், பெண் பத்திரிகையாளர்களை வந்து இழிவாக பேசினார்னு சொல்லிட்டு அவர் மேல வழக்கு போட்டு அவர் தலைமறைவா சுத்திட்டு இருந்தாரு தானே. இப்ப எந்த பாப்பா வந்து உங்களுக்கு வழக்கை நேரடியா வந்து சந்திக்கிறான் சொல்லுங்க பாக்கலாம். அதாவது இதன் மூலமாக அவங்க என்னன்னா, நீதிமன்றங்கள் எங்களுக்கானது, அதனால நாங்க என்ன சொல்றோமோ சட்டமோ அதுதான் வந்து நீதிமன்றத்துல நடக்கும் அப்படிங்கிற திமிர்ல அவங்க ஆடிட்டு இருக்காங்க. ஆனால் நீதிமன்றங்கள் ஐயா பெரியார் அவர்கள் சொன்ன மாதிரி உச்சி குடுமி மன்றம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னது ஒரு பக்கம், பல நேரங்களில் அது வந்து அதே நீதிமன்றம் உறுதிப்படுத்திட்டு தான் இருக்கு ஒரு பக்கம். ஆனா இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பல நீதிபதிகள் நியாயத்தின் பக்கம் நின்று, இந்த சமூக நீதியின் பக்கம் நின்று தீர்ப்புகளை கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால எல்லா நேரமும் இந்த பார்ப்பனர்களினுடைய ஆதிக்கம் அதிகாரம் அப்படிங்கிறது நீதிமன்றங்களில் செல்லுபடியாகும் சொல்லிட்டு அவங்க எதிர்பார்க்கிறதுன்றது முட்டாள்தனமான ஒரு விஷயம். அதுவும் தமிழ்நாட்டில் முன்னெடுக்கப்படுகிற போராட்டங்கள் வந்து அவ்வளவு தீவிரமான ஒரு போராட்டங்களாக இருக்கும்ன்றது இங்க இருக்கிற நீதிபதிகளுக்கு தெரியும். தமிழ்நாடு அரசு மிக கடுமையான எதிர்ப்பை வந்து இதில் தெரிவித்திருக்கிறது. கஸ்தூரியினுடைய முன்ஜாமீன் வழக்கு விசாரணையின் போது அது வந்து ஜாமீன் கொடுக்கக்கூடாது, அவர் இவ்வளவு தெளிவாக பேசியிருக்கிறார், அதற்கு ஆதாரம் இருக்கிறது, அத்தனையும் சொல்லியிருக்காங்க. அதனாலதான் அந்த முன்ஜாமீன் மனு வந்து தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. பார்ப்போம் எத்தனை காலத்திற்கு அவர் வந்து தலைமறைவாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு கட்டத்துல வெளியில வந்து தானே ஆகணும். இப்ப எல்லா காவல் துறையும் வந்து பாத்தீங்கன்னா 2 தனிப்படைகள் அமைச்சிருக்காங்க. ஒரு யாரை தேடுறதுக்கு, ஒரு இந்துத்துவ தீவிரவாதியை தேடுவதற்கு அப்படின்னு நாம சொல்லலாமா? ஏன்னா இப்ப இதே இது வேற யாராவதா இருந்திருந்தா இவங்க எப்படி கதை கட்டி விட்டுருப்பாங்க? அப்போ ஒரு இந்துத்துவ தீவிரவாதி கஸ்தூரியை தேடுவதற்கு 2 தனிப்படைகள் தமிழ்நாட்டில் அமைக்கப்பட்டிருக்கிறது. கூடிய விரைவில் அந்த இந்துத்துவ தீவிரவாதி கஸ்தூரி கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்கிறது. அதுதான் உண்மை இல்லையா? ஏன்னா அதாவது இவங்க எல்லாம் வந்து ஆயுதம் எடுத்து நேரடியா தாக்குனாதான் அது தீவிரவாதம்னு கிடையாது, புரியுதா? தன்னுடைய சாதி வெறியில், தன்னுடைய சாதி ஆதிக்கத்துல, அந்த திமிர்ல, அந்த ஆதிக்க மனோபாவத்தில் பெரும்பான்மை மக்களை புண்படுத்துவதும் பெரும்பான்மை மக்களை இழிவுபடுத்துவதுமாக இருந்தாலும் அதற்கு பெயரும் தீவிரவாதம் தான். அந்த வகையில பார்த்தா நடிகை கஸ்தூரி ஒரு இந்துத்துவ தீவிரவாதி. அவர் விரைவில் கைது செய்யப்படுவார்.
அது இப்போ தனிப்படையெல்லாம் அமைச்சு தேடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் பார்க்க முடியுது. கஸ்தூரி அவர்கள் வந்து கைது செய்யப்படுகிறாரா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் மேம். உங்களோட நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி.